வணக்கம் நண்பர்களே, நான் Arumugasamy, PACL investor welfare association மூலமாக பேசுகிறேன். PACL பற்றின ஒரு சின்ன தகவல். இது வரைக்கும் நம்ம PACL பற்றி வீடியோ ஒரு 3-4 வருஷமாக வந்து போடலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே நெகட்டிவான நியூஸுகள் தான் இருந்தது அப்டேட். ஏன்னா எல்லாருமே மகிழ்ச்சிகரமான நியூஸுகளை தான் எதிர்பார்க்குறாங்க, அதனால தான் போடலை. இப்போ வந்து ஒரு சின்ன மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி வந்திருக்கு, சரி சொல்லலாம் அப்படின்னு தான் வீடியோ வந்து நான் மேக் பண்ணுறேன். ஏற்கனவே வாட்ஸ்அப் குரூப்புகளெல்லாம் பதிவு போட்டிருந்தோம், வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துருந்தேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்களுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணியிருக்கேன். எல்லாத்துக்குமே 2026 புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம், அதாவது நம்ம கமிட்டியை வந்து ஏற்கனவே பார்த்து பேசிட்டோம். PACLக்கு பணம் கொடுக்குறவங்க லோதா கமிட்டி தான் கொடுத்துட்டு இருக்காங்க. லோதா கமிட்டி 2019 நம்ம மும்பையில் போய் பார்த்து பேசியாச்சு. அதுக்கான தீர்வுகள் வந்து நிறைய கிடைக்கல. நம்ம வந்து தொடர்ந்து இந்த அசோசியேஷன் மூலமாக சட்ட நடவடிக்கைகளை வந்து நம்ம பண்ணிக்கிட்டு தான் இருந்தோம். நிறைய விஷயங்களை வெளிப்படுத்தியிருப்போம். சில விஷயங்கள் நிறைய வந்து வெளிப்படுத்துறது கிடையாது. ஏன்னா அதெல்லாம் வந்து ஒரு விளம்பரப்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். அதனால் நமக்கு குறிக்கோள் வந்து மக்களுக்கு பணத்தை வாங்கி கொடுக்கணும், அவ்வளோதான். வேறு எந்த நோக்கமே கிடையாது. யார்ட்டையும் பணம் பிரிக்கிறது கிடையாது. அதனால் எதையும் விளம்பரப்படுத்துறது கிடையாது. ஓகேவா? என்னோட கை காசை போட்டு தான் நிறையா நான் இது வரைக்கும் பண்ணியிருக்கேன். பல லட்ச ரூபாய் செலவு பண்ணியிருக்கோம். எங்களுடைய டீமில் இணைஞ்சிருக்க எல்லா நபர்களுமே வந்து அவங்கவுங்க கை காசை போட்டு தான் இந்த போராட்டங்கள், சட்ட நடவடிக்கை எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் யார்ட்டையுமே கை நீட்டி மெம்பர்ஷிப்னு சொல்லி பணம் வாங்குறது கிடையாது. ஓகேவா? இப்போது மகிழ்ச்சிகரமான விஷயம் வந்து வந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் லோதா கமிட்டி அவங்கள்ட்ட இருந்த அமௌண்ட்டை வச்சு சின்ன அமௌண்ட்டு 2500, 5000, 10,000, 15,000, 30,000 வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறதா செபியோட வெப்சைட்டில் அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்கள்ட்ட பணம் கம்மியாக இருக்கிறதுனால கம்மியாக கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஃபண்டு வந்து வந்திருக்குது. சொல்லப்போனால் கிட்டத்தட்ட PACL customer ஒரு 75% பேருக்கு பணம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபண்டு வந்து வந்திருக்குது. அதனால் அவங்க எல்லா கஸ்டமர்களுக்கும் பணத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. 5 லட்சமாக இருந்தால் 10 லட்சம், 15 லட்சம், 30 லட்சம் கூட சில கஸ்டமர் வந்து போட்டிருக்காங்க. நம்மளே அதை பாண்டு ஜெராக்ஸை வச்சு பிஸ்னஸ் பண்ணோம் அந்த நேரத்தில் வந்து. அந்த மாதிரி எல்லா கஸ்டமர்களுக்கும் பணத்தை வந்து இப்போ கொடுக்க போகிறாங்க. அதுக்கான அப்டேட்டுகள் வந்து வந்திருக்குது. நான் அந்த மெசேஜ் போட்டிருந்தேன். இந்த வீடியோ மேக் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 ஃபோன் கால் வந்து வந்தது. என்னடா நம்ம மெசேஜ் போட்டோன்னே ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஃபோனை எடுத்தேன். அதில் கொடுத்த நபர்கள் எல்லாமே எனக்கு இந்த ரிசல்ட் சொன்னாங்க. அதாவது பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு நண்பர் பேசினார், தூத்துக்குடியிலேருந்து ஒரு நண்பர் பேசினார். எல்லாமே எனக்கு நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் பார்க்குறேன், என் பேங்க் அக்கௌண்ட்டில் 1 ரூபா ஏறி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. 1 ரூபா இருக்குன்னா எவ்வளோ அமௌண்ட்டு பார்ப்போம். ஒரு ஆள் 35,000 ரூபா போட்டிருக்காரு, ஒரு ஆள் 70,000 ரூபா போட்டிருக்காரு. அவங்களுக்கெல்லாம் வந்து 1 ரூபா வந்து ஏறி இருக்குது. இப்போ நம்ம சொன்ன தகவல் வாட்ஸ்அப்பில் போட்டோம், அதை வந்து உறுதிப்படுத்திக்கிட்டு நான் அந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணுறேன். அதில் எல்லா கஸ்டமர்களுக்கும் பணத்தை வந்து கொடுக்க போகிறாங்க. அதுக்கான ஒரு முன்னோட்டமாக தொடக்கமாக பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து 1 ரூபா ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு 1 ரூபா வந்து வந்திருக்குன்னு சொல்லி நான் தகவல் சொல்லியிருக்காங்க. 1 ரூபா ஏறும். 1 ரூபா வராதவங்களுக்கெல்லாம் பணம் வராதான்னு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் கிடையாது, எல்லாத்துக்குமே பணம் வரும். ஒரு சில பேங்க் அக்கௌண்ட், ஏன்னா 2017 இந்த அப்டேட் கொடுத்தா பதிவு பண்ண சொன்னாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 8-9 வருஷம் ஆகிட்டு நம்ம பேங்க் அக்கௌண்ட் நிறைய பேங்க் வந்து மெர்ஜ் பண்ணிட்டாங்க, அக்கௌண்ட்டு க்ளோஸ் ஆகிட்டு நிறைய பிரச்சனைகள். அதெல்லாம் அவங்களுக்கு எதெல்லாம் டவுட்டாக இருக்குதோ அந்த பேங்க் அக்கௌண்ட்டுகளுக்கெல்லாம் பணத்தை வந்து 1 ரூபா போட்டு டெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து ஸ்டேட் வைஸாக கிடையாது, இந்தியா முழுக்க வந்து ஒரே நடவடிக்கையாக பண்ணிகிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திராலாம் கிடையாது, இந்தியா முழுக்க வந்து அவங்க வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வேறு வேறு ஸ்டேட்டில் கூட இந்த மாதிரி வந்திருக்கலாம். அவங்க நண்பர்கள் இருந்தாங்க, டெஸ்ட் பண்ணி பாருங்கள். 1 ரூபா போட்டு அந்த அக்கௌண்ட்டுகளை வந்து டெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகேவா? அதனால் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுகளை பாஸ்புக்கை கொடுத்து என்ட்ரி பண்ணி பாருங்கள், 1 ரூபா உங்களுக்கு வந்திருக்கா அப்படின்னு பாருங்கள். வராதவங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுகளை வந்து புதுப்பிச்சு வச்சுக்கோங்க. நிறைய பேர் பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து யூஸ் பண்ணாமலே கூட வச்சுருப்போம். இங்கே பதிவு பண்ண பேங்க் அக்கௌண்ட் வந்து கரெக்டாக இருக்கா, பணம் போட்டு ஒன்றுமே இல்லைனா ஒரு 100 ரூபாயை போட்டு ஒரு 100 ரூபா எடுத்து அந்த பேங்க் அக்கௌண்ட்டை நீங்கள் வந்து உயிர்ப்போட வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப நாள் யூஸ் பண்ணால் அக்கௌண்ட் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதெல்லாம் பேங்க் அக்கௌண்ட்டுகளை நீங்கள் வந்து உயிர்ப்போட எல்லாருமே மொதல் வேலையாக நீங்கள் ஜிபே இருந்தால் ஒரு 1 ரூபா கூட அனுப்பிட்டீங்க டெஸ்ட் பண்ணி அந்த பேங்க் அக்கௌண்ட்டை உயிர் கொடுத்து வச்சுக்கோங்க. ஓகேவா? அதே போல் கமிட்டிகிட்ட வந்து நிறைய பாண்டுகள் நம்ம அப்லோட் பண்ணும்போது நிறைய தெளிவில்லாமல் பாண்டுகளை வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அப்படிப்பட்ட கஸ்டமர்களுக்கு வந்து அவங்க எஸ்எம்எஸ் அனுப்புவாங்க. நீங்கள் எந்த மொபைல் நம்பரை கொடுத்துருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு செபியிலேருந்து எஸ்எம்எஸ் வரும். உங்களோட ஒரிஜினல் பாண்டை இந்த அட்ரஸுக்கு அனுப்புங்க, இந்த போஸ்ட் பாக்ஸ் நம்பருக்கு அனுப்புங்கன்னு சொல்லி எஸ்எம்எஸ் வரும். அப்படி எஸ்எம்எஸ் வந்த நபர்கள் மட்டும் ஒரிஜினல் பாண்டு, ஜெராக்ஸ் கிடையாது, ஒரிஜினல் பாண்டு, அந்த பாண்டு வச்சு நம்ம எதுவும் பண்ண போகிறது கிடையாது. பாண்டை கொடுத்தா தான் பணம் தர போகிறாங்க. அதில் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய இந்த ஒரிஜினல் ஆவணங்களை என்னென்ன இருக்குதோ அதை அவ்வளோத்தையுமே ஒரு கவரில் போட்டு அந்த போஸ்ட் பாக்ஸ் நம்பருக்கு நீங்கள் வந்து தபாலில் வந்து அனுப்பிடுங்க. தயவு செஞ்சு எஸ்எம்எஸ் வராத யாரும் அனுப்பாதீங்க. உங்கள்கிட்ட இருக்க ஆவணங்களை கொடுத்துட்டு நாளைக்கு கஷ்டப்படாதீங்க. அதில் உங்கள்கிட்ட யாருக்கு எஸ்எம்எஸ் வருதோ, அவங்க யாரெல்லாம் டவுட் இருக்குதோ, அவங்கள்ட்ட முழுமையான தகவல் இல்லாமல் இருக்குதோ, கமிட்டி வந்து அந்த மாதிரி நபர்கள்ட்ட மட்டும் பாண்டுகளை கேட்பாங்க, ஒரிஜினல் ஆவணங்களை அவங்க மட்டும் நீங்கள் அனுப்பி வைங்க. இது ஒரு ரெண்டாவது தகவல். 1 ரூபா பேங்க் அக்கௌண்ட் வந்து நீங்கள் கரண்டில் வச்சுக்கோங்க. அடுத்தால இந்த நான் சொன்ன மாதிரி எஸ்எம்எஸ் வரதை செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அப்புறம் ரீசார்ஜ் பண்ணி ஒழுங்காக வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ உள்ள அப்படி பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் இன்கமிங் மட்டுமே வந்துக்கிட்டு இருக்கும் மாத கணக்காக. இப்போ வந்து நேற்று ரீசார்ஜ் கட் ஆகிட்டுனா இன்றைக்கி நைட்டு 12 ஒரு நாள் ஒரு 24 ஹவர்ஸ் தான் டைம் கொடுக்குறாங்க. 24 ஹவர்ஸில் உங்களுக்கு வரக்கூடிய எஸ்எம்எஸ் எதுவுமே வராது. ஓடிபி எஸ்எம்எஸ் எதுவுமே நம்ம தரமாட்டோம்னு சொல்லி உங்களுக்கு வார்னிங் மெசேஜே அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு நாள் கூட ரீசார்ஜ் பண்ணாமல் இருந்தால் உங்களுக்கு வரக்கூடிய எஸ்எம்எஸ்கள் டெத் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணால் கூட அந்த எஸ்எம்எஸ் உங்களுக்கு வராது. வாட்ஸ்அப்பில் இருந்தால் கூட வாட்ஸ்அப் தகவல் நீங்கள் ஒரு வாரம் 10 நாள் கழித்து நெட் கார்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். ஆனால் எஸ்எம்எஸ் வந்து கரண்டில் இருந்தால் மட்டும் தான் வரும். இன்றைக்கி நீங்கள் ரீசார்ஜ் பண்ணாமல் இருக்கீங்க, நாளைக்கு ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா அந்த எஸ்எம்எஸ் வந்து உங்களுக்கு வெயிட்டிங்கில் வராது. அதெல்லாம் ரீசார்ஜ் பண்ணி உங்கள்கிட்ட கொடுத்த மொபைல் நம்பரை நீங்கள் செக் பண்ணி கரெக்டாக வச்சுக்கோங்க. ஓகேவா?
அடுத்தால ஒரு முக்கியமான ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, ஏற்கனவே நம்ம அக்னாலஜ்மெண்ட் கஸ்டமர்களுக்கெல்லாம் வந்து கேட்டுக்கிட்டு இருந்தோம். ஏன்னா அக்னாலஜ்மெண்ட் கஸ்டமர் தான் வந்து சீனியர் கஸ்டமர், அவங்களுக்கு தான் பணத்தை முதல்ல கொடுக்கணும். இதை வந்து நம்ம ஒவ்வொரு இதுலேயும் கோரிக்கை வச்சுட்டு இருந்தோம். இது போக நிறைய கஸ்டமர் வந்து பதிவு பண்ணாமலாம் இருக்கிறாங்க. அந்த மாதிரி கஸ்டமருக்கெலாம் நீங்கள் வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தோம். ஃபஸ்ட்டு அவங்களாம் அதெல்லாம் கன்சல்ட் பண்ணவே இல்லை. பதிவு பண்ணவங்களுக்கு மட்டும் தான் பணம் கொடுக்க போகிறோம்பா, முடிக்க போகிறோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நிறைய போராட்டங்கள் வாயிலாக, இந்தியா முழுக்கவே நிறைய போராட்டங்கள் வாயிலாக இதை நம்ம வலியுறுத்தி சொன்னதுனால இப்போ ஒரு புதுசாக ஒரு வெப்சைட் வந்து ஸ்டார்ட் பண்ணி நமக்கு தராங்க. புதுசாக வரக்கூடிய இந்த ஃபைனான்ஸ் இயரில் 2026-27 ஃபைனான்ஸ் இயருக்குல, அதாவது மார்ச்சுக்கு அப்புறம் புதுசாக ஒரு வெப்சைட் வந்து செபியில் வந்து ஆரம்பித்து கொடுப்பாங்க. அதில் வந்து நீங்கள் அக்னாலஜ்மெண்ட் கஸ்டமர், இதுவரை பதிவு பண்ணாத கஸ்டமர் எல்லாருமே வந்து பதிவு பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் கொடுக்குறதா நமக்கு வந்து உறுதி அளிச்சிருக்காங்க நோடல் ஆஃபீஸர் மூலமாக. ஓகேவா? இந்த தகவல் வந்து எல்லாத்துக்குமே ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயமா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்கள் வீட்டிலே கிட்டத்தட்ட ஒரு 7 லட்ச ரூபா பாண்டு வந்து பதிவு பண்ணாமல் தான் இருக்குது. அதுக்கு எல்லாமே நம்ம வந்து பதிவு பண்ணதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு. அதனால் உங்களுடைய பாண்டுகள், அக்னாலஜ்மெண்ட்டுகள்லாம் எங்கெங்கே இருக்குதோ அது எல்லாத்தையுமே தூசி தட்டி ஒரு கவரில் போட்டு நீங்கள் நினச்ச நேரம் எடுக்கிற மாதிரி பக்கத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா இது எப்போ வேணாலும் வாய்ப்புகள் வரும். புது நிதியாண்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நமக்கு அடுத்த மாதமே இந்த வாய்ப்புகள் கொடுத்தாலும் கொடுக்கலாம். அதனால் அந்த வெப்சைட் ஆரம்பிக்க உடனே உங்கள்கிட்ட அக்னாலஜ்மெண்ட் கஸ்டமர், இதுவரைக்கும் பதிவு பண்ணாத கஸ்டமர் எல்லாமே பதிவு பண்ணிக்கோங்க. அப்புறம் டெத்து கேஸ் அந்த இதெல்லாம் வந்து எந்த மாதிரி வாய்ப்புகள் கொடுக்குறாங்கன்னு தெரியல. அக்னாலஜ்மெண்ட் பதிவு பண்ணாதவங்கன்னு சொல்லி இந்த ரெண்டு வேர்ட்ஸ் வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. அவங்க நோடல் ஆஃபீஸர்கிட்ட பேசும்போது இந்த வார்த்தைகள் வந்து சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே ஒரு பிரச்சனை. இது வரைக்கும் நமக்கு இருந்த தகவல்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயமா நான் வந்து எதிர்பார்க்குறேன். இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் வந்து சொல்கிறாங்க. இது போக நிறையா என்கொயரிகள் எல்லாத்துலேயுமே இருக்குது. அதுக்கான தீர்வுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அதனால் யாருமே தயவு செஞ்சு ஒரு சின்ன வேண்டுகோள், யாரும் ஃபோன் பண்ணி பேசாதீங்க. நான் நிறைய ஃபோன் கால் வரும்போது என்னால் வேறு பிஸ்னஸ் எதுவும் பண்ண முடியலை. என்னால் பர்சனல் லைஃப் வந்து பாதிக்கப்படுது. நான் முழுக்க முழுக்க PACL பற்றியே பேசிக்கிட்டு இருந்தோம்னா வேறு எந்த தொழிலுமே பண்ண முடியாது. வாட்ஸ்அப்பில் சாட்டிங் பண்ணுங்கள், குரூப்பில் போடுங்க, நிறைய பேர் உங்களுக்கு என்கொயரிக்கு வந்து பதில் சொல்லுவாங்க. இதான் நான் சொன்ன தகவல்கள் மட்டும்தான் வந்து இதில் உள்ளது. இது தவிர்த்து ஏதோ சந்தேகங்கள் இருந்தால் அதுக்கான பதில்கள்லாம் இப்போதைக்கு இல்லை. அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் நம்ம ஏதாவது, அதாவது நான் கமிட்டியிலேருந்து கிடைச்ச தகவலை வந்து உங்களுக்கு சொல்லிட்டோம் நோடல் ஆஃபீஸர் மூலமாக. வேறு எதுவும் கொஸ்டின் கேட்டிங்கன்னா என்கிட்ட வந்து பதில் இல்லை. அதே போல் இதை வந்து நீங்கள் செபியோட ஆஃபீஸில் கேட்டாலோ செபியோட வெப்சைட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த தகவல்கள் எதுவுமே இருக்காது. ஏன்னா இது வந்து நோடல் ஆஃபீஸர் மூலமாக நம்முடைய அசோசியேஷனுடைய செயலாளர் மிஸ்டர் ராதாகுமார் சார் வந்து நேரடியாக பேசி உங்களுக்கு கொடுத்த தகவல் நான் வந்து உங்களுக்கு வீடியோ மூலமாக சொல்கிறேன். இது நமக்கு நேரடியாக வந்த தகவல் அசோசியேஷனுக்கு வந்து, அதனால் இதை வெளிப்படுத்துகிறோம். இதை வந்து நீங்கள் செபியில் கேட்டிங்கன்னா தெரியாது. செபியோட கால் சென்டருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா அங்கே இருக்க வந்து ஒரு லேடி வந்து ஒரு கிளார்க் இருப்பாங்க, அவங்க கொடுத்த தகவலை சொல்லிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த தகவல்லாம் தெரியாது. ஓகேவா? அதெல்லாம் இந்த நீங்கள் வேறு எங்கேயும் உறுதிப்படுத்திக்கிட முடியாது. எனக்கு கிடைச்ச தகவல் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக தெரியப்படுத்திக்கிட்டோம். இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்களை தெரியப்படுத்துங்க. நிறைய பேர் வந்து PACLக்கு விட தெரியாமல் உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சின்ன குட் நியூஸ் கொடுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஏதாவது தகவல்கள் வந்தால் நான் வீடியோ மூலமாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.